பரோட்டானா விருதுநகர் தான், பிரியாணினா ஹைதராபாத் தான், பட்டுனா காஞ்சிபுரம் தான், சென்ட்டு பாட்டிலாம் ஃபாரின்ல தான்ப்பா வாங்கணும். இப்படி எதை வாங்கினாலும் எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும்னு பார்த்து பார்த்து வாங்குறாளா நீங்கள்? வாங்க அந்த கதையை பார்க்கலாம். ஒரு அரசர் நாட்டை நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. அந்த ஊர் மக்களுமே அவரோட ஆட்சியில ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. அரசருக்கு ஒரு நாள் ஒரு யோசனை, இந்த உலகத்திலேயே சிறந்த உணவை சாப்பிடணும்னு அவருக்கு தோணுது. உடனே ஒரு போட்டி அறிவிக்கிறாரு. இந்த உலகத்திலேயே தலை சிறந்த உணவை யார் தர்றாங்களோ அவங்களுக்கு பொற்காசுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேள்விப்பட்ட சமையல்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ராஜ்யத்தை நோக்கி எல்லாருமே வர்றாங்க. வேற வேற இடத்துல இருந்து நிறைய விதவிதமா சாப்பாடு செஞ்சு அரசருக்கு கொடுக்குறாங்க. எல்லா உணவையும் சாப்பிட்ட அரசர், அப்படி ஒன்றும் பிரமாதமா இல்லையே, எப்பயும் சாப்பிட்ற உணவு மாதிரி தானே இருக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே திரும்ப அனுப்பிச்சிடுறாரு. எல்லாருமே ஏமாற்றத்தோட அவங்கவுங்க ஊருக்கு திரும்ப போறாங்க. ராஜ்யத்தை சுத்தி பார்க்க வந்த வாலிபர் ஒருத்தர் இந்த போட்டியை கேள்விப்பட்டு அவரும் கலந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அரசரை போய் பார்க்கறாரு. அரசர் என்ன உணவு கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் ரெடி பண்ண போற உணவை நீங்க சாப்பிடணும்னா மூணு நாள் தண்ணியை தவிர உணவா நீங்க எதையுமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு வாலிபர் சொல்றாரு. இதை கேட்ட அரசருக்கு அதிர்ச்சி ஆகுறாரு. இருந்தாலுமே சிறந்த உணவை சாப்பிட்றதுக்கு இதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வாலிபரும் சொன்ன மாதிரியே மூணு நாள் கழிச்சு அரசரை பார்க்க வர்றாரு. அரசர் பசி மயக்கத்துல இருந்தாரு. அந்த வாலிபர் ஒரு பாத்திரத்துல வெள்ளை சாப்பாடும் உப்பும் கொடுக்குறாரு. அரசர் இருந்த பசியில அதை வேகமா சாப்பிட்டுட்டு அப்பப்பா அருமையான சாப்பாடு அப்படின்னு சாப்பிட்றாரு. அரசர் சாப்பிட்டு முடிச்சதும் அப்ப எனக்கு பரிசு கொடுங்க அப்படின்னு வாலிபர் கேட்கிறாரு. கோபமான அரசர், நான் பசி மயக்கத்துல இருக்கும்போது வெள்ளை சாதத்தை கொடுத்து நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வாலிபர் சொல்றாரு, நீங்க சிறந்த உணவு தான் வேணும்னு சொன்னீங்களே தவிர அந்த உணவு இப்படித்தான் இருக்கணும்னு எந்த ரூலுமே சொல்லலை. தினமும் விதவிதமா உணவை சாப்பிட்டா அவங்களால எப்படி எது சிறந்த உணவுன்னு கண்டுபிடிக்க முடியும்? நீங்க மூணு நாள் சாப்பிடாம பசியில இருக்கும்போது இந்த சாதம் கூட அமிர்தமா இருந்ததுல அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அரசர் மெய் மறந்து போயிட்டாரு. அந்த வாலிபரோட புத்திசாலித்தனத்தால தன்னோட அரசவையில மந்திரி பதவி கொடுக்குறாரு. நம்ம முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா ஒரு நாள் ஸ்கூலுக்கு கெஸ்டா போயிருந்தாரு. அப்ப அவருக்காக பெரிய விருந்தே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட உக்காந்து அவங்க மதிய சாப்பாடான பருப்பு சாதத்தை அவங்க கூட உட்காந்து ரசிச்சு சாப்பிட்டாராம். இதுதான் அந்த உலகத்திலேயே சிறந்த ஃபுட்டு அப்படின்னு வேற சொன்னாராம். சாப்பாடுல மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல நம்ம கூட இருக்கிறவங்களோட அருமையை நமக்கு தெரிய மாட்டேங்குது. தூரமா எதெல்லாம் பெஸ்ட்டுன்னு தெரிஞ்ச நமக்கு பக்கத்துல இருக்கிற பெஸ்ட்டை பார்க்க நம்மளே தவறிடுறோம். இனியாவது பார்க்க பழகுவோம். நன்றி, வணக்கம்.